புராணங்கள் மொத்தம் 18. விஷ்ணு புராணம், நாரடிய புராணம், பத்ம புராணம், கருட புராணம், வராக புராணம், வாமன புராணம், மச்சய புராணம், மார்க்கண்டேய புராணம், கூர்ம புராணம், சிவ புராணம், லிங்க புராணம், அக்னி புராணம், கந்த புராணம், பாகவத புராணம், பவிஷ்ய புராணம், பிரம்ம புராணம், பிரம்மாண்ட புராணம், பிரம்ம வைவார்த்த புராணம். இப்படிப்பட்ட இந்த 18 புராணங்கள்லையும் ரொம்ப பெரியது அப்படின்னா இது இந்த கந்த புராணம் தான். இந்த கந்த புராணத்துடைய முதல் பாடல், முதல் வரி திகட சக்கர செம்முகம் மைந்துளான். இந்த வரியை எடுத்து கொடுத்தது முருகப்பெருமான், அதை தொடர்ந்து எழுதியது கச்சியப்ப சிவாச்சாரியார். நமக்கெல்லாம் ஸ்கூல்ல மிஸ் ஹோம்ஒர்க் கொடுத்தா அதை நம்ம செஞ்சுட்டு அடுத்த நாள் கொண்டு வந்து அந்த டீச்சர் கையில கொடுப்போம். அதை அவங்க நமக்கு திருத்தி திருப்பி தருவாங்க. அதே மாதிரிதான் கச்சியப்ப சிவாச்சாரியாரும் ஒரு ஒரு நாளும் பாடல்களை எழுதி அதை முருகப்பெருமானுடைய சன்னிதானத்துல வச்சுட்டு அவர் வீட்டுக்கு தூங்க போயிருவார். முருகப்பெருமானே நேர்ல வந்து அந்த பாடல்கள்ல இருக்கக்கூடிய தப்பு எல்லாத்தையும் திருத்தி வைப்பாரு. அப்படி உருவானதுதான் இந்த கந்த புராணம். தேவலோகத்துல 33 கோடி தேவர்கள் இருக்காங்க. அவங்க எல்லாருக்கும் தலைவன் இந்திரன். இந்திரனுடைய அழகு பெத்த மகள் தான் தெய்வானை. அந்த தெய்வானை இருக்காளே, அவ அழகு அழகு அழகு, அவ்வளவு ஒரு அழகு. இந்திரன் செல்வமடி இனிய பவளமே நீயடி, இந்திரன் செல்வமடி இனிய பவளமே நீயடி, சொந்த மனைவியடி முருகன் சொகுசு தெய்வ ஆனையடி, முருகன் சொகுசு தெய்வ ஆனையடி.